KalaignarCentenaryHospital நல்லா தான் பார்த்தாங்க. ஏழு கீமோ வரைக்கும் நான் போட்டுன்னு தான் இருந்தேன். என்னோட இந்த
ராம என்ன உட்காந்துக்கிறாங்க.
என்னோட ஸ்கேனை வாங்கி அவர் பார்த்துருந்தா இன்னைக்கு நான் இந்த நிலைமை கிடையாது. அவரும் எனக்கு விரோதி கிடையாது, நானும் அவருக்கு விரோதி கிடையாது. அவர் டாக்டர் தன் தடன் கடமையை இழந்துட்டாரு, அவ்வளோதான். அவர் இழந்ததுனால இன்னைக்கு நான் பாதிக்கப்பட்டு இருக்கிறேன். இது ஒரு தாயா என் மகனுக்கு வந்து தாய் மேல பாசம் அதிகம் இருக்கிறதுனால அவனுக்கு இன்னைக்கு என்ன தோணுச்சுன்னு தெரியல, தப்பான வழிக்கு போயிட்டான். அது வந்து இந்த அரசாங்கம் தான் வந்து என் பையனை வந்து மீண்டும் மன்னிப்போடு கேட்டுக்கிறேன். நான் நல்லபடியாக என் பையனை மீட்டு என் கையில கொடுத்துருங்க. அவனுக்கு அதே ஹாஸ்பிட்டலில் தான் நான் ஆஞ்சியோ பண்ண போகிறேன். நான் வெளியே எங்கேயும் பண்ண விரும்பலை. ஏன்னா ஃபுல்லாக என் பையனுக்கு அங்கே தான் ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு இருக்கேன். என்னை இப்படி பண்ண காரணத்துக்காக தான் நான் இந்த ஹாஸ்பிட்டலுக்கு நான் வரல. வேற ஒரு காரணமும் எனக்கு கிடையாது. இப்பவும் சொல்கிறேன், எந்த அளவுக்கு எனக்கு குறை கிடையாது. இந்த ஒரே டாக்டர் நான் அகங்காரத்தில் பேசுறது ஒன்று தான் அவர்கிட்ட இருக்கும், வேற எதுவுமே அந்த அளவுக்கு பேசாது. இதுதான் இதுதான் என்னோட கருத்து.
ஓகே.
ஓகே.